இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
தென் பசிபிக் கடல் பகுதியில் அமைந்திருக்கிற மிகச்சிறிய தீவு தான் நியூவே தீவு. இந்த தீவுல உலகத்துல எங்கும் காணப்படாத மல்லார்டின வாத்துக்கள் வாழ்ந்து வந்தன. வேட்டையாடுற காரணமா அழிந்து வந்த இந்த வகையான வாத்துக்கள் கடந்த ஆண்டு ரெண்டாயிரம் மட்டுமே இருந்துச்சாம். சில மாதங்களுக்கு முன்னாடி மல்லார்டின வாத்துடைய அனைத்து வாத்துக்களும் இறந்துவிட ஒரே ஒரு ஆண் வாத்து மட்டும் இருப்பதா தெரிய வந்திருக்கு. கடந்த ஆண்டு பத்திரிகையாளர் ஒரு ஆளு அந்த ஆண் வாத்தை போட்டோ எடுத்து வெளியிட்ட பிறகு உலகத்துல தனிமையான வாத்து அப்படிங்கிற ஒரு டைட்டில் அது பிரபலமாச்சு. இந்நிலையில மல்லாட்டின வாத்தோடைய கடைசி வாத்தும் செத்துருச்சான். கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு புதர்ல நாய்களால கடிக்கப்பட்ட நிலையில இந்த வாத்து செத்து கிடந்துச்சான். இதன் மூலமா மல்லாட்டின வாத்து முற்றிலும் அழிந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க பறவையியல் ஆர்வலர்கள்.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.